Hello, good morning, welcome back to Zana சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி டுடே விலாக் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு முன்னாடி எந்திரிச்சு அம்மா காஃபி போட்டுட்டு வச்சுட்டாங்க. அவங்க குடிச்சிட்டு எனக்கு மீதம் வச்சுருக்காங்க. பாப்பாலாம் டீ குடிக்காதனால அவங்களுக்கு போட வேண்டியதில்லை, நல்லா தூங்குறாங்க. நம்ம போய் பாதி வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பசங்களை போய் எழுப்பலாம். எப்போவுமே பாத்திரங்களெல்லாம் நல்லா க்ளீனாக விளக்கிட்டோம்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் ஏதாவது பாக்டீரியா இருந்தால் கூட நல்லா இதாயிரும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஓப்பன் ஏரியா வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக மண் பாத்திரங்களை மெயினாக வெயிலில் வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா வந்துட்டு அது மண்ணால் செஞ்சது இல்லையா, கொஞ்சமாக பாக்டீரியா இருந்தால் கூட அது குளிர்ச்சி தன்மை இருக்கிறதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு ஒரு ஃபங்கஸ் மாதிரி உருவாயிரும். ஸோ அதனால் நல்ல வெயில் பட காய வைக்கணும். இது நேற்று யூஸ் பண்ண பாத்திரங்க. நான் ஒரு நாளைக்கு மொத்தமாக என்னென்ன மண் பாத்திரம் வச்சுருக்கேங்கிறத நான் எடுத்து காட்டுறேன் வீடியோவாக. எப்போவும் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு முன்னாடியே நான் சுடுதண்ணி ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி நம்ம வந்து அவல் தான் செய்யலாம், அவல் கஞ்சி செய்யலான்னு பார்த்தேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சரி வேண்டாம், பாப்பா வந்து பெரட்டின மாதிரி கேட்டா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி அவல் பெரட்டிடலாம். அதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. வேறு பழங்கள் இருந்துச்சு, பழத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி இன்றைக்கி ஜூஸாக போட்டாச்சு தர்பீஸை. அவலுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு ஏலக்காய் வந்துட்டு அரைக்காது இல்லையா, ஸோ நான் சுகர் ஆட் பண்ணி அரைச்சி ஒரு டப்பாவில் வச்சுக்கிருவேன். இன்றைக்கி காடை தான் வாங்கியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு காடையை வந்து குழம்பு மாதிரி வைப்போம். எப்போவும் நம்ம கிரேவி மாதிரி வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சு நைட்டுக்கு சப்பாத்தி போட்டுக்கலாமேங்கிற பிளானில் பீட்ரூட் பொரிச்சிக்கலாம். இன்றைக்கி வாங்கின காடை 4 காடை தான் நான் வாங்கியிருந்தேன். 4 காடையிலையுமே முட்டை இருந்துச்சு. வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆனால் அந்த முட்டை பெருசாக எடுத்துருக்கும் போல். கேமராவை ஆன் பண்ணி கோழி குஞ்சுக்கு முன்னாடி வச்சோம்னா அழகாக அது வந்து கேமரா பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் பிள்ளைங்க மாதிரி தான் அதுவும் பழகுது. ஃபோன் கொடுத்து இப்போவே நல்லா பழக்கிக்கிட்டு இருக்கா என் மக. இந்த வெயில் நேரத்தில் வந்துட்டு ரொம்ப காரமாக வந்துட்டு எந்த இதுவும் சாப்பிட முடியாது. ஸோ நம்ம கொஞ்சம் உரப்பை கம்மி பண்ணிக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. கறி மசாலா தூள் நம்மக்கிட்ட கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, முடிய போகுது. ஸோ அதுக்கு உண்டான கறி மசாலா தூள்களை நான் வாங்கிட்டேன். இனி மிஷினில் கொடுத்து அரைக்கணும். இந்த மசாலா எப்படி நான் ரெடி பண்ணுறேங்கிறத நான் வீடியோவாக போடுறேன். எங்கள் வீட்டுக்கு வர நிறைய ரிலேட்டிவ்ஸ் கேட்குறது மசாலா எப்படி செய்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் மெயினாக. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு பார்க்குக்கு போகலாம், கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குக்கு கிளம்பிட்டேன். நிறைய ஏரியாக்களில் ரோடெலாம் ரொம்ப சூப்பராக போட்டுட்ருக்காங்க. இன்னும் நம்ம வீட்டு பக்கம் தான் ரோடு வந்து இன்னும் நல்லா கிளியராக போடலை. இந்த பக்கம்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த சைடெலாம் வந்துட்டு வண்டியில் போயில குண்டும் குழியுமாக இருக்கும். இப்போ நடக்கிறதுக்கே நல்லா ரோடு நீட்டாக இருக்குது. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கங்கே தோண்டி தோண்டி உடச்சி உடச்சி மறுபடியும் ரோட்டை வீணாக்கிடுவாங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. நம்ம போனது என்னமோ வாக்கிங் தான். நம்ம வந்துட்டு நம்மளும் மனசை கட்டுப்படுத்திட்டு நம்ம வாங்கக்கூடாதுன்னு போனாலும் அப்படி கமகமன்னு மணத்துட்ருக்கு. அங்கே வடை எல்லாம் போட்டுட்ருக்கிறத பார்த்தோம்னா சரி நம்ம நடக்க போகிறோம்ல, எனர்ஜி லாஸ் ஆகும்ல, அதுக்காண்டி கொஞ்சம் டாப் அப் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு 2 வடையை வாங்கி உள்ளே போட்டாச்சு. அடுத்து நம்ம வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த கிரவுண்டே எவ்வளோ, அம்மா பூங்கா வந்தவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய கிரவுண்டுங்கிறது. நம்ம முதல்ல வாட்டர் பாட்டிலை நம்ம கையில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு போவோம். எப்போவும் நான் வந்து வீட்டிலேருந்து சுடுதண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த தடவை நான் சுடுதண்ணி எடுத்துகிட்டு வரல. ஸோ நான் அங்கக்குள்ளே இருக்கிற தண்ணியை தான், நார்மல் தண்ணியை தான் நான் வாங்கிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு போயிட்டேன், வடையை வாங்கி பாதி சாப்பிட்டுட்டே போனதுக்கப்புறம் எனக்கு தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து தண்ணி பாட்டில் வாங்கி மறுபடியும் உள்ளே போனேன். எனக்கு பின்னாடி நடந்தவங்கெல்லாம் எனக்கு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் எந்த அளவுக்கு ஸ்லோவாக நடந்துகிட்ருக்கேன்னு பாருங்கள். ஒரு வழியாக பசங்க விளாட்ற இடத்துக்கு வந்தாச்சு. வாக்கிங் ஏரியா அந்த சைடு இருக்குது, நம்ம அதை விட்டுட்டேன். இந்த பசங்க விளாட்ற ஏரியாக்குள்ளே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலான்னு சொல்லிட்டு. கிரவுண்டு வந்துட்டு முன்னாடிலாம் நல்லா நீட்டாக இருக்கும், எல்லா புல் இதுகெல்லாம் புதர்லாம் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஷட்டில் காக்கு விளாட்ற இடம் தான் போட்டிருக்கு. ஆனால் எந்த இடத்துல விளாடணும் கூட தெரியாத அளவுக்கு அந்த இடமே வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சின்ன பசங்க விளாட்ற இடம் மட்டும் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது லீவ் டைம் இல்லையா, வெளியூர்லேருந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே இங்கே வருவாங்க இல்லையா, அதனால் டெய்லியுமே கூட்டமாக தான் இருக்குது. நான் இப்போ ஒரு 2 டேஸாக தான் நான் வாக்கிங் வந்துட்டுருக்கேன். முன்னே நான் கண்டினியூவாக வந்துட்டுருந்தேன், இப்போ அதை நான் விட்டுட்டேன். ஓகே வாங்க நம்ம 8 போட போயிடலாம். 8 போட்டு போட்டு 8 போடுற இடம் தான் தேஞ்சிருக்கே தவிர இதில் 8 போட்ட யாரும் தேஞ்ச மாதிரி தெரியல. அதில் நானும் ஒரு ஆள். இங்கே மட்டும் லைட்டாக செப்பலை கழட்டிட்டு நடக்கணும். அந்த கூழாங்கல்ல நடக்க போகும்போது நல்லா அக்கு ப்ரெஷர் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கால் வலிக்கத்தான் செய்யும். நேரம் ஆக ஆக ஈவினிங் அப்படியே இது பண்ணவும் அப்படியே பொழுது சாயிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்ட தொடங்கிடுச்சு. நம்ம டக்குன்னு போயிட்டு வீட்டுக்கு திரும்பிடலாம். என்ன தான் ரோடு மெயினில் அழகாக போட்டு வச்சுருந்தாலும் நம்ம ஆளுக்கு ஒரு ஷார்ட்கட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு வாக்கிங் போகிறதே நம்மளோட உடலுக்கு நல்லதுக்கு தான். பாருங்கள், அவ்வளோ தூரம் சுற்றி வர்றதை ஷார்ட்கட்டாக எவ்வளோ அழகாக குறுக்கு பாதையை நடந்து நடந்து இந்த இடமே க்ளீனாக இருக்குது நடுவில். சரி நம்ம அது வழியாக போய் ஜாயின் ஆகிக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. இது மெடிக்கல் ஹாஸ்டல் பக்கத்தில் தானே இருக்குது. ஸோ இங்கேருந்து பக்கத்து இதுதான். இங்கேருந்து பார்த்தாலே அப்படியே நல்லா கிளியராக தெரியுது. ஒரே காம்பவுண்ட் தான் பக்கத்தில் பக்கத்தில். சரி, இது வந்துட்டு பெரிய ஆட்களுக்கு ஜிம் இருந்தது. இந்த பார்க் வந்துட்டு ஆரம்பித்த புதுசில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விளையாடுறது பெரிய ஆள்களுக்கு இந்த இடம், சின்ன ஆள்களுக்கு தனியாக இருக்குது, அப்படி தனித்தனியாக பிரித்து அழகாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே அக்கு சுக்கா உடஞ்சி கிடக்குது. இது வந்து தேட்ரு. இங்கே வந்து மூவி போடுவாங்க, சண்டே சண்டே மூவி போடுவாங்க. அது ஃப்ரீயாக பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். நான் வாட்டுக்கு பேசிக்கிட்டே நடந்துட்டேன். எனக்கு பின்னாடி வந்த பக்கியை யாரையுமே காணோம். சரி நம்ம மட்டும் தான் நடந்துகிட்ருக்கோமா அப்படின்னு தோணுச்சு. அங்கங்கே ஆள் மட்டும் நிற்கிது. சரி நம்ம போய் கூட்டத்தோடு ஜாயின் பண்ணிடுவோம். என்னோடய பசங்க 2 ரவுண்டு நடந்துட்டாங்க. நான் ஒரு ரவுண்டு நடக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே பாய். இன்றைக்கி பிளாக் இதோட முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.
அவனுங்களே பண்ணுவாங்க. ரெண்டு பேரும்.